ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. சர்வமங்கல மங்கல்ய சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். பதினொன்னாம் பாவகத்தை பற்றிய சில குறிப்புகள். பதினொன்னாம் பாவகம் என்பது தனது உடன் பிறந்த மூத்த சகோதரனை குறிக்கும். தான் செய்யும் தொழிலில் லாபங்கள் எப்படி அமையும், எப்படி இருக்கும் என்பதை நமக்கு அது எடுத்து காட்டும். நீண்ட நாட்களாக நிறைவேறாத ஆசைகளை நிறைவு செய்வது ஒருவருக்கு எத்தனாம் பாவகம் அப்படின்னா லக்னத்திற்கு பதினொன்றாம் பாவகத்தினுடைய தன்மைதான் அது. அப்போ தாயின் உடல் நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் அது குறிக்கும் அந்த பாவகம். அதாவது நிறைவேறாத ஆசைகளை அல்லது இதை நிறைவேற்ற வேண்டும் என்று எண்ணி ஒரு பிடிவாத குணம் இருக்கும், அதை நிறைவேற்றி தான் ஆகணுன்ட்டு அந்த வேலையெல்லாம் அந்த தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், அந்த சொற்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் எது எதை குறிக்கும்னா பதினொன்றாம் பாவகத்தை தான் குறிக்கும். அப்போது நிறைவேறாத ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காகவும் இந்த பாவகத்தை நாம் பார்க்கிறோம். அதே போல் நிறைவேறாத ஆசைன்னா எப்போதும் வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயம், லாபங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், இதை பற்றி தான் நினச்சி நினைக்கணும். அதுக்காக எல்லா ஆசையும் நினைக்கக்கூடாது, தப்பு. ஏன்னா இந்த பாவகம் அப்போ அந்த மாதிரியான பாவகம். இந்த பாவகம் அதாவது இதை நினைத்தால் இது நடக்குமா சந்தேகமாக இருக்கும். ஆனாலும் அதை பற்றி ஆசை இருக்கும், அதை பற்றி எண்ணங்கள் இருக்கும், அதை பற்றி தான் இந்த பாவகம் குறிக்கும். அப்போது அந்த பாவகத்தில் வந்தமரும் கிரகம் அந்த ஜாதகனுக்கு எந்த விதமான பலன்கள் கொடுக்கும் அப்படின்னா, உதாரணமாக பதினொன்றாம் வீட்டில் சூரியன் இருந்தால் பலன் எப்படி? இது பொது பலன்தான். அதுக்காக எனக்கு இருக்குது, ஏன் எல்லாமே எதிர்மறையாக இருக்குது, ஏன் நீங்கள் சொல்கிற மாதிரியே நடக்குதுன்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் எதிர்மறையாக நிற்குது, அப்போ ஜோசியர் பொய் சொல்கிறாருன்ற மாதிரி போகும். அதாவது தன்னுடைய சுய ஜாதகத்தில் இது ஆராய்ந்தோமானால் பலன்கள் வேறுபடும். ஏன்னா சுயஜாதகத்தை பார்க்கும்போது எல்லா கிரகங்களும் நல்லவையே, எல்லா கிரகங்களும் தீயவையே. அப்போது இது பொது பலனாக பார்க்க வேண்டும். அப்போது சூரியன் இருந்தால் என்ன என்ன ஆகும், எப்படி நடக்கும் அப்படின்னா, நீண்ட நாட்கள் ஆயுள் பலம் அதிகமாக இருக்கும். அப்போது தான் நினைக்கவே மாட்டார். ஏதோ ஒரு விஷயம், தொழில், செயலோ ஏதோ ஒன்று பண்ணுறாரு, அதில் இவ்வளோ ஒரு ரூபா லாபம் வரும் அப்படின்னா நினச்சாருன்னா பத்து ரூபா லாபம் வரும். தான் எண்ணிய அளவிற்கும் அதிகமான லாபங்கள் தரக்கூடியது லக்னத்தில் சூரியன் இருந்தால். அதே போல் தான் செய்யும் முயற்சிகள் அனைத்தும், எந்த முயற்சி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், அதிலே லாபங்கள் அதிகமாக உண்டு. யாருக்கு? பதினொன்றில் சூரியன் இருக்கிறவங்களுக்கு. அரசு சம்பந்தப்பட்ட விஷயத்திலே அதிக செல்வாக்கு உள்ளவனாக இருப்பான். செல்வந்தனாக இருக்கவும் வாய்ப்புகள் உண்டு. அவர் என்ன நினைத்து செயல்படுகிறாரோ அந்த செயல் மூலமாக அந்த ஜாதகனுக்கு லாபங்கள் அதிகமாக இருக்கும். அரசு துறையிலே இருக்க வாய்ப்புகள் உண்டு. அரசியல்வாதியாகவும் இருக்க அதிக வாய்ப்புகள் உண்டு என்று கூறலாம், சொல்லலாம். அரசு மரியாதை இவருக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். இதில் லக்னத்திற்கு பதினொன்றாம் பாவகத்தில் சூரியன் இருந்தால் இப்படியெல்லாம் நடக்கும். அதே போல் சந்திரன் இருந்தால் என்ன என்ன எப்படி இருக்கும் அப்படின்னா, ஜாதகன் பெருந்தன்மையாக வாழ்வான். விட்டு கொடுக்கும் தன்மை அந்த ஜாதகனுக்கு அதிகம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே இந்த ஜாதகனுக்கு எந்த குறையும் இறை இருக்காது. அதாவது எந்த குறையும் குடும்ப விஷயத்தில், குடும்ப கஷ்டம், கடனோ கஷ்டமோ ஏதோ ஒன்று, எந்த வகையில் பார்த்தாலும் குடும்பத்தில் கஷ்டம் என்பதே இந்த ஜாதகனுக்கு தெரியாது. அந்த அளவிற்கு குடும்பம் சகல சௌபாக்கியங்களோடு குடும்பம் ஓடிக்கொண்டு இருக்கும். கஷ்டம்னா அறியாத ஜாதகனாக இருப்பான் அப்படின்னு சொல்லலாம். இப்படி லக்னத்திற்கு பதினொன்றாம் வீட்டில் சந்திரன் உள்ளவர்கள் வணிகம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே, வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே ஈடுபட்டார்களேயானால் அவர்கள் எதிர்பார்க்கும் லாபத்தை விட பத்து மடங்கு அதிகம் லாபம் கிடைக்கும் ஜாதகனாக அந்த ஜாதகன் இருப்பான். அப்படின்னு என்ன அர்த்தம்? வியாபாரத்தில் அதிக லாபம் அடைவனாக இருப்பான். பொருளாதார விஷயத்தில் அதிக லாபங்களோடு செல்வந்தனாக வாழக்கூடியவனாக இருப்பான் அப்படின்னு சொல்லலாம். அப்போது அசையும் சொத்து அல்லது அசையா சொத்து இரண்டுமே அதிகமாக இருக்கும். யாருக்கு? இந்த சந்திரன் உள்ளவர்களுக்கு அதிகமாக இருக்கும். செல்வந்தனாக வாழ யோகம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் லக்னத்திற்கு பதினொன்றாம் வீட்டில் செவ்வாய் பகவான் இருந்தால் அவருடைய குணநலன் செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஜாதகன் அதிரடியாக பேசக்கூடியவனாக இருப்பான். அதாவது ஃபஸ்ட்டு பேசிடுவோம், அதுக்கப்புறம் தீர்த்துக்குவோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு முரட்டுத்தன குணம் அதிகமாக இருக்கும். எதையும் சிந்தித்து செயல்பட செயல்பட மாட்டான். ஏதோ ஒன்று நடக்கும், குறையோ நிறையோ நடக்கும், பின்னாடி யோசிப்பான். அந்த மாதிரி சூழ்நிலையை கொண்டவன் பதினொன்றில் செவ்வாய் உள்ள ஜாதகர் அப்படின்னு சொல்லலாம். அதிகார வர்க்கத்தில் அதிக நாட்டமுடையவனாக இருப்பான். எப்படி? தான் நான் அப்படின்ற யோசனையும் நினைப்பும், அது அகம்பாவம் கர்வம் அப்படின்னு கூட பேசலாம். இருந்தாலும் நான் என்ற ஒரு நினைப்பில் ஒரு சந்தோஷத்தில் வாழ வேண்டும் என்று நினைத்து அதிக பொருளாதார விஷயத்தில் அதிக நாட்டம் கொண்டு சுகபோகமான வாழ்க்கை வாழக்கூடியவனாக இருப்பான். என ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, முரட்டுத்தனம் அதிகமாக இருக்கும். எதையுமே சிந்தித்து செயல்படுவது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் லக்னத்திற்கு பதினொன்றாம் வீட்டில் புதன் பகவான் இருந்தால் புத்தி கூர்மை அதிகம் உள்ளவனாக இருப்பான். சிறந்த அறிவாளியாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அதிகம் படித்தவனாக இருப்பான். செல்வந்தனாகவும் இருக்க வாய்ப்புகள் உண்டு. சிறந்த வியாபாரியாக இருக்க அதிக வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜாதகர் எந்த ஜாதகர்? லக்னத்திற்கு பதினொன்றாம் வீட்டிலே புதன் பகவான் இருந்தால் இவர் அறிவியல் சம்பந்தப்பட்ட விஷயம், விஞ்ஞானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், பொறியியல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் புத்தி கூர்மை அதிகமாக உண்டு. இதனால் இந்த துறையிலே இருப்பவர்கள் பேரும் புகழும் அடைபவர்களாக இருப்பார்கள். யார்? லக்னத்துக்கு பதினொன்றில் புதன் இருந்தால் இந்த மாதிரியான ஒரு பெயரும் நல்ல ஒரு மரியாதையும் உண்டு இவருக்கு உண்டு. நல்ல வேலையில் இருக்க, நல்ல அதிக சம்பளத்துடன் வேலை செய்ய அதிக வாய்ப்புகள் உண்டு என்று கூறலாம். அதே போல லக்னத்துக்கு பதினொன்றாம் வீட்டில் குரு பகவான் இருந்தால் இந்த ஜாதகனுக்கு நீண்ட ஆயுள் பலம் உண்டு. மிக்க செல்வந்தனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. புத்தி கூர்மையும் அதிகமாக இருக்கும். கலைத்துறையிலே அதிக நாட்டம் உண்டு. இவருக்கு இசை என்ற ஒரு செயலில் அதிக ஈடுபாடு, அந்த இசைத்துறையிலே அதிக ஈடுபாடு இவருக்கு உண்டு. நல்ல நண்பர்களை இந்த ஜாதகன் நல்ல தேடிக்கொள்வான். இவரிடம் உள்ள நண்பர்கள் யார் இருந்தாலும் சரி, இவரைப் போலவே என்னைப் போலவே அவரும் இருக்க வேண்டும் என்று எண்ணி அதற்கேற்றது போல இவர் நண்பர்களை தேர்ந்தெடுத்து கொள்வார். மற்றவர்களை கழட்டி விட்டுருவாங்க. இந்த மாதிரி குணம் படைத்தவர்கள் பதினொன்னில் குரு உள்ளவர்கள் அப்படின்னு சொல்லலாம். பதினொன்னாம் பாவகத்தில் சுக்கிரன் உள்ளவர்கள் அதிகமாக வெளியூர்களுக்கு சென்று வர சுற்றி வர வேண்டியதாக இருக்கும் ஜாதகர்கள் ஆவார்கள். அதே போல பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் காசு பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் புத்தி கூர்மை அதிகமாக இருக்கும். லாபங்களை நினைத்து அதற்கேற்றது போலத்தான் இவர்கள் செயல்படுவார்கள். லாபம் இல்லைன்னா அந்த இடத்துக்கு போக மாட்டாங்க. எந்த ஒரு விஷயமானாலும், தாயானாலும் சரி, தந்தையானாலும் சரி, உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் ஆனாலும் சரி, அவனது குறிக்கோள் என்ன? இதில் லாபம் உண்டா இல்லையா? லாபம் உண்டுன்னா என்னன்னு பேசுவான், லாபம் இல்லைன்னா ஒன்றும் தெரியாத மாதிரி இருந்துருவான். இந்த மாதிரி குணம் படைத்தவர்கள் லக்னத்துக்கு பதினொன்னில் சுக்கிரன் உள்ளவர்கள் ஆவார்கள். இதெல்லாம் பொது பலன்தான். அப்படிலாம் இருக்குமான்னு பார்க்கணுன்னா அவர் ஜாதகத்தை பார்க்கணும். ஏன்னா நம்ம பொது பலனாக தான் சொல்கிறோம். எதிர்மறையான கமெண்ட்கள் அதிகமாக வருது. ஏன்னா நான் இன்னும் படிக்கணுமா இல்லை அவங்க இன்னும் படிக்கணுமான்னு தெரியல. அதாவது கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. இந்த ஜோதிடம் என்பது ஒரு சாகரம், கடல் போன்றது. இதை எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறதுக்கு இன்னும் ஆள் இல்லை. ஒவ்வொருவருக்கு ஏற்றது போல அவர் அவருடைய கருத்துக்கள் தெரிவிப்பார்கள். அது குறையோ நிறையோ அவரின் கேட்பவரின் மனநிலையை பொறுத்தது. அப்போது தவறு இருக்குன்னா அப்போ நான் சரியாக படிக்கலைன்னு அர்த்தம், இல்லை அவர் சரியாக படிக்கலைன்னு அர்த்தம். இவ்வளோதான் விஷயம். அப்போது நீ எந்த ஒரு ஜோதிடத்துறையிலே எந்த கருத்துக்கள் கூறினாலும் தவறு என்பது எளிதாக கண்டுபிடித்து விடலாம். ஏன்னா அவர் படித்தது அவ்வளோ அப்படின்னு தான் நினச்சிக்கணும். ஆனாலும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திறமை உண்டு. இப்போது ஐம்பது பேர் ஒரு வகுப்பில் படிக்கிறாங்க, எல்லாருக்குமே ஒரே குரு தான், ஒரே ஆசிரியர் தான். ஜோதிடத்தை இப்போ ஜோதிடம் பயில்றோம், படிக்கிறோம். இப்போ நாங்களாம் ஐம்பது பேர் நாங்கள் இப்போ படித்தது கிளாஸில் ஜோதிடத்துறையில். அப்போது கருத்து என்று வரும்போது, கருத்து சொல்லும்போது ஐம்பது பேரும் ஒரே ஒரே முறையாக ஒரே வரிசையாக பதில் சொல்கிறாங்களா அப்படின்னா இல்லை. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்துக்களோடு பேசுகிறார்கள். அது அதுதான் இந்த ஜோதிடத்துறையில் உள்ள அதிகமான விஷயங்கள் கிடைக்கும். அவர் இப்படி எடுத்துக்கிறாரோ அது தகுந்த மாதிரி போகும். அந்த ஐம்பது பேரும் ஒரே மாதிரி தான் ஜோசியம் சொல்லணுன்றது, கருத்து சொல்லணுன்றது ஒன்றும் அவசியம் இல்லை. ஆசிரியர் ஒருவரானாலும், கற்றுக் கொடுத்த ஆசிரியர் குரு ஒருவரானாலும் ஜாதகம் கூறும்போது சொல்லும்போது அவருடைய மனநிலைக்கேற்றவாறு அவர் பல புத்தகங்களை ஆராய்ந்து அதற்கேற்றவாறு பேசும்போது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்துக்களாக கூறுவார்கள். இது இயற்கை, அது ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ நண்பர்களால் இந்த ஜாதகனுக்கு அதிக லாபம் உண்டு, பெண்களின் மேல் அதிக ஆசை உண்டு, அப்படியும் இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. அதே போல் லக்னத்திற்கு பதினொன்றாம் வீட்டில் சனி பகவான் இருந்தால் என்ன பலன் நடக்கும் அப்படின்னா, அதிக தொழிலாளர்களை தொழிலில் அமர்த்தி அதன் மூலமாக வருமானம் ஈட்டுபவனாக இருப்பான். வருமானம் பல பல பேருக்கு வேலை கொடுத்து அவங்க மூலமாக வருமானம் சம்பாதிப்பான். குறைந்த எண்ணிக்கையில் நண்பர்கள் இருப்பார்கள். ஏனென்றால் இந்த ஜாதகனிடம் அதிகம் அதிகமான விசுவாசிகள் இருக்க வாய்ப்புகள் குறைவு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பல பிரச்சனை உண்டு. சில ஜாதகர்கள் அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே தொழில்கள் கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்பவராக இருக்கலாம். அதன் மூலமாக அந்த ஜாதகனுக்கு அதிக லாபங்கள் உண்டு. ஒரு சில ஜாதகங்கள் நீண்ட நாட்கள் ஆயுள் பலம் அதிகமாக இருக்கும், நீண்ட நாட்கள் வாழ்வார்கள். அதே போல ஒரு சில ஜாதகங்கள் அரசியலிலே நுழைந்து பேரும் புகழும் அடைபவராக இருக்க வாய்ப்புகள் உண்டு. யாருக்கு? லக்னத்திற்கு பதினொன்றாம் வீட்டில் சனி பகவான் இருந்தால் இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லுது. அதே போல பதினொன்றாம் வீட்டில் ராகு பகவான் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஜாதகன் இராணுவத்தில் சேர்ந்து ஒரு பெரும் அதிகாரியாக, உலகம் போற்றக்கூடிய அதிகாரியாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில ஜாதகங்கள் வெளிநாட்டிற்கு சென்று தொழில் விஷயமாக அதிக பொருளாதாரத்தை ஈட்டுபவனாக இருப்பான். சில பேர் என்ன சொல்லுவோம், வெளிநாட்டுக்கு போகிற யோகம் உண்டா அப்படின்னா அந்த ராகு பகவானும் அதில் ஒன்று, அவர் எடுத்தால் தான் அது வரும். அப்போது இந்த லக்னத்தில் லக்னத்திற்கு பதினொன்றாம் வீட்டில் ராகு உள்ளவர்கள் வெளிநாடுகளில் அதிகமாக வசிப்பதற்கு வாழ்வதற்கு ஏற்றவராக இருக்க வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடுக்கு போனோன்னா இம்மிடியட்டாக போகலாம், வருஷம் கணக்கில் மாதம் கணக்கில் காத்திருக்க வேண்டியது அவசியம் இல்லை. அதே போல் இந்த ஜாதகர் பொருளாதார விஷயத்திலே குறை இருக்காது, செல்வந்தனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு.
அதே போல் குதிரை பந்தயம், ரேஸு, இந்த சூதாடும் விஷயங்களில் சூதாட விஷயங்களில் இந்த ஜாதகனுக்கு அதிக நாட்டம் உண்டு, அதிகமாக ஈடுபடுவான். பொருள் ஈட்டுவானா, நஷ்டமடையுமா, லாபம் அடையுமா அப்படின்னு அவங்க ஜாதகத்தை பார்க்கணும். அப்போ தான் புரியும். எல்லோருக்கும் இது பொருந்துமா அப்படின்னா அது அந்த அளவுக்கு அது சரியாக வராது. அதற்கேற்றது போல பங்கு சந்தையில் அதிக லாபங்கள் ஈட்டுபவனாக இருப்பான், லாபம் அதிகமாக இவனுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். தான் என்ன நினைத்து ஒரு செயலோ ஒரு தொழிலோ செய்கிறோமோ அதில் வெற்றி அடைந்தே தீர வேண்டும் என்று எண்ணம் கொண்டு செயல்படுபவனாக இருப்பான். யாரு? பதினொன்னில் ராகு உள்ளவர்கள். அதே போல பதினொன்னில் கேது உள்ளவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, பொதுவாக என்ன சொல்கிறோன்னா, எந்த ஒரு ஜாதகமானாலும் லக்னத்திற்கு பதினொன்றாம் வீட்டில் எந்த லக்னமோ அது எதுவாக கூட இருந்துட்டு போகட்டும், எந்த லக்னமானாலும் பதினொன்றாம் வீட்டில் கேது இருப்பது மிகவும் சிறப்பான பலன்களை தரும். அந்த கேது சம்பந்தப்பட்ட காரகங்களும் பாவகங்களும் அந்த ஜாதகனுக்கு நன்மையான செயல்களையே கொடுக்கும். கேது இருக்குது, பொருளாதார விஷயத்தில் நாட்டம் இல்லை, செய்யும் தொழிலில் லாபம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அது எதிர்மறையான விளக்கங்களை கொடுத்து விடும். ஏன்னா பதினொன்னில் ஒரு அசுப கிரகம் இருப்பது சிறப்பு, அதிலும் கேது பகவான் இருப்பது மிகவும் சிறப்பு. அப்போ லாபங்களை குறிவைத்து எந்த காரகமோ அந்த காரகத்துக்கேற்றது போல தொழிலோ செயலோ செய்தார்களானால் அந்த காரகங்களின் மூலமாக அந்த பாவகங்களின் மூலமாக அதிக லாபங்களை இந்த ஜாதகன் ஈட்டுபவனாக இருப்பான். அப்போ ஆன்மீகத்துறையிலே சிறந்து விளங்குவான். உலகம் போற்றும் அளவிற்கு இந்த ஜாதகன் இவருடைய வாழ்க்கையிலே பொருளாதார விஷயத்திலும் இன்னார் மகன் இன்னார் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உலகத்தில் எங்க வெளி உலகத்தில் பேரும் புகழும் இந்த ஜாதகனுக்கு உண்டு என்று கூறலாம். இப்படி பல இன்னும் எவ்வளோ விஷயம் இருக்குது. ஏன்னா அதிகமாக போட முடியறதில்ல. ஏன்னா இது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் போகும். இன்றைய காலகட்டத்திலே அவசரமான உலகத்திலே இதுவும் இந்த பதினெட்டு நிமிஷம் பதினஞ்சு நிமிஷன்றதே பெரிய விஷயம். சுருக்கி போடுறோம், அவ்வளோதான். வணக்கம்.